தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, rahul gandhi அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, பாசிச பாஜக அரசை தூக்கி எறிய உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னம். நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், திமுக தலைவரின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், நமது சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, வானதிராயன்பட்டினத்தை சார்ந்த திமுக, காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நம்முடைய மண்ணின் மைந்தர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் தனசேகரன் அவர்களும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள், வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் சங்கர் அவர்களும் உடன் வந்திருக்கிறார். நம்முடைய கட்சியின் தெற்கு ஒன்றிய செயலாளர் தம்பி முத்துகிருஷ்ணன், இந்த ஊரை சார்ந்த தம்பி, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த குழந்தைக்கு வெற்றி செல்வன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். வெற்றி செல்வன். வானதிராயன் பட்டினத்தை சார்ந்த மக்களின் சின்னம், வானதிராயன் பட்டினம் மக்களின் சின்னம். தம்பி தம்பி பார்த்து பார்த்து நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம்.